வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். திமுக கூட்டணியில் இருந்து வெளியேறுவோம், ஒரு எம்.எல்.ஏ கூட இல்லையென்றாலும் பரவாயில்லை, Thirumavalavan திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது திமுக கூட்டணியில் பாமக இணைந்தால் நாங்கள் கூட்டணியில் இருந்து வெளியேறுவோம் என்று இப்பொழுதே நான்கு எம்.எல்.ஏக்கள் இருக்கிறோம். வரும் தேர்தலில் ஒரு எம்.எல்.ஏ கூட இல்லை என்றாலும் கொள்கையை நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் Thirumavalavan பேசியது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சமீபத்தில் ஊடகம் ஒன்றுக்கு பேட்டி அளித்த Thirumavalavan, நாங்கள் வன்னியர் சமூகத்திற்கு எதிரானவர்கள் அல்ல, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மட்டும்தான் எதிரானவர்கள். வன்னியர்களையும் தலித்துகளையும் பிரித்ததுதான் அந்த கட்சி. எனவே அந்த கட்சியுடன் கூட்டணியோ அந்த கட்சி இருக்கும் கூட்டணியிலோ இருக்க மாட்டோம் என்று தெளிவாக தெரிவித்தார். பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரை அதிமுக பாஜக கூட்டணியில் சேர தயங்குகிறது. டாக்டர் ராமதாஸ் பாஜகவுடன் கூட்டணி வைக்க விரும்பவில்லை. ஆனால் அதே நேரத்தில் விஜய் போன்ற புதிய கட்சியுடன் பல ஆண்டுகளாக அரசியல் நடத்தி வரும் அவர் கூட்டணிக்கு செல்லவும் தயக்கமாக இருப்பதாகவும் தெரிகிறது. எனவே அவருக்கு இருக்கும் அடுத்த வாய்ப்பு திமுக கூட்டணிதான். திமுகவுக்கும் தற்பொழுது கூடுதல் அரசியல் கட்சிகளை சேர்க்க முயற்சி செய்து வரும் நிலையில் பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணிக்கு வந்தால் கண்டிப்பாக சேர்த்து கொள்ளும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் இது குறித்து பேசிய Thirumavalavan, பாட்டாளி மக்கள் கட்சி எந்த கூட்டணியில் இணைவது என்பது அவர்களது விருப்பம். அதில் நான் என்றும் தலையிட முடியாது. ஒருவேளை திமுக கூட்டணிக்கு பாமக வந்தால் கூட அதற்கு நான் இடைஞ்சலாக இருக்க மாட்டேன். ஆனால் அதே நேரத்தில் திமுக கூட்டணியிலிருந்து நாங்கள் வெளியேறுவோம். இப்பொழுது எங்களுக்கும் 4 எம்.எல்.ஏக்கள் இருக்கிறார்கள். வரும் தேர்தலில் தனித்து நின்று அதை நாங்கள் ஒரு அப்பார்ட்மெண்டில் தேர்தல் ஆக எதிர்கொள்வோம். ஒரு எம்.எல்.ஏ கூட இல்லாவிட்டாலும் கூட பரவாயில்லை, அதற்காக நாங்கள் கொள்கையை விட்டு கொடுக்க மாட்டோம் என்று அவர் பேசியது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த ஒரு தகவல் அரசியல் வட்டாரங்களிலும் திமுக வட்டாரங்களும் Vck வட்டாரங்களும் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.